சனி பகவான் மற்ற கிரகங்களுடன் சேர்ந்தால் உங்க ஜாதகத்துல இதுல எது இருக்கு? ஜோதிடத்துல கர்மா காரகன் சனியோடு மற்ற கிரகங்கள் சேர்றது வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்களை உருவாக்கும். உங்க வாழ்க்கையில நடக்கிற பல நிகழ்வுகளுக்கு இந்த கிரக சேர்க்கைகளே முக்கிய காரணமா இருக்கும். சனி சூரியன். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்களா? அடிக்கடி தடைகள் வருதா? உங்க ஜாதகத்துல இந்த சேர்க்கை இருக்கலாம். அப்பாவோட கருத்து வேறுபாடு வரலாம். ஆனா நீங்க கடுமையான உழைப்பாளி. சனி சந்திரன் புனர்ப்பு தோஷம். மனசு எப்பவும் குழப்பமா இருக்கா? முடிவெடுக்க சிரமப்படுறீங்களா? இதுதான் புனர்ப்பு தோஷம். ஆனா வியாபார விஷயங்களில் நீங்க ரொம்ப கூர்மையானவர். சனி செவ்வாய். இந்த சேர்க்கை கோபத்தை அதிகப்படுத்தும். விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனம் தேவை. ஆனா அதிகாரம் மற்றும் உயர்ந்த பதவிகளை தரும். சனி புதன். பிசினஸ், கணக்கு வழக்கு, பேச்சு திறன் எல்லாத்திலையும் சிறந்து விளங்குவீங்க. ஒரு வலுவான வணிக மனப்பான்மை இருக்கும். சனி குரு தர்ம கர்மாதிபதி யோகம். இது ஒரு முக்கியமான ராஜயோகம். நேர்மை, கௌரவம், சமூக மரியாதை கிடைக்கும். பலருக்கு வழிகாட்டியாக இருப்பீங்க. சனி சுக்கிரன். பணவரவு நல்லா இருக்கும். ஆடம்பர வாழ்க்கை கிடைக்கும். ஆனா திருமணத்தில் சிறிய தாமதம் இருக்கலாம். சனி ராகு கேது. ராகு சேர்ந்தா வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். கேது சேர்ந்தா ஆன்மீக பாதையில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்க ஜாதகத்துல சனி எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்காருன்னு தெரியுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட பலன்களை விரிவா தெரிஞ்சுக்கலாம்.